கம்பராமாயண தொடர் விரிவுரையினுடைய இரண்டாவது பகுதியாக இன்றைய தினம் நாடக மயில் என்கின்ற தலைப்பில் ராமகாதையினுடைய மிக முக்கியமான திருப்புமுனை அமைந்திருக்கின்ற பகுதி இன்றைய தினம் உங்களோடு பகிர்ந்து கொள்ளப்பட இருக்கிறது. நேற்றைய தினம் சீதா கல்யாண திருக்கதையோடு நிகழ்வை நிறைவு செய்தேன். உற்றாரும் மற்றவர்களும் பெரியோர்களும் வாழ்த்த சீதா கல்யாணம் நிகழ்ந்து பரத லக்ஷ்மண சத்ருக்கனரின் திருக்கல்யாணங்களெல்லாம் நிறைவேறிய பிறகு அவர்களையெல்லாம் அழைத்து கொண்டு தசரத மகா சக்கரவர்த்தி அயோத்தி மாநகரத்திற்கு ஆனந்தமாக பயணப்பட்டார் என்று ராமாயணம் குறிப்பிடுகிறது. அவ்வாறு தன் குழந்தைகளோடும் மருமக்களோடும் தசரத சக்கரவர்த்தி அயோத்தியை நோக்கி பயணிக்கும் போது வழியிலே எதிர்பாராத விதமாக தோளிலே கோடரியை சுமந்து கொண்டு ஏராளமான அஸ்திரங்களை தன் உடம்பு முழுவதிலேயும் சுமந்து கொண்டிருக்கிற, கோபத்தினாலே கண்ணின் மூலமாக அனலை கக்குகிற இருபத்தோரு தலைமுறை சத்திரிய குலத்தை வேறறுப்பேன் என்று சங்கல்பம் பண்ணி கொண்டிருந்த பரசுராமனை சந்திக்க வேண்டிய நிலை தசரதனுக்கும் தசரதனோடு வந்தவர்களுக்கும் ஏற்பட்டது. பரசுராமருக்கு சத்திரியர்களின் மேல் இருந்த அளவு கடந்த கோபம் இருபத்தோரு தலைமுறை சத்திரிய குலத்தை ஒன்றுமில்லாமல் செய்வேன் என்று சங்கல்பம் பண்ணிக்கொண்டு அவ்வாறு அந்த குல முதல்வர்களை எல்லாம் கொன்று குவித்து அவர்களது குருதியின் மூலமாக ஐந்து மடுக்களை உண்டாக்கி சமந்த பஞ்சகம் என்கிற பெயரால் அழைக்கப்பட்ட அந்த மடுவிலே இருந்து குருதியை எடுத்து தன்னுடைய மூதாதையர்களுக்கு பித்திருக்கடன் செய்வது என்கிற சங்கல்பத்தோடு வாழ்ந்து கொண்டிருந்த பரசுராமன் காட்டிலே கடுமையான சினத்தோடு கோப கனல் தெறிக்க மகிழ்ச்சியாக வந்து கொண்டிருந்த தசரதனையும் ராமனையும் தேடி தன்னுடைய ஆயுதங்களோடும் அஸ்திரங்களோடும் கோடரியோடும் வந்து நின்ற பரசுராமனை பார்த்த மாத்திரத்தில் தசரத சக்கரவர்த்திற்கு ஏற்பட்ட நடுக்கத்திற்கு அளவே இல்லை. நேற்று கூட கதை சொல்லுகிற போது நான் சொன்னேன், உலகத்து மன்னர்களெல்லாம் திரைப்பொருள்களை கொண்டு வந்து தசரதனுடைய காலடியிலே வைத்து வணங்கி ஏற்றுக்கொள்ளும்படியாக கெஞ்சுவார்கள். அப்படியெல்லாம் திரைப்பொருளை காலடியில் வைத்து தசரதனை வணங்கி சென்ற காலம் போக இன்றைக்கு தசரத சக்கரவர்த்தியோ பரசுராமருடைய திருவடிகளிலே விழுந்து எனக்கு அபயமளிக்க வேண்டும், என் குழந்தை ராமனை காப்பாற்ற வேண்டும் என்று கெஞ்சுகிறார். இருபத்தோரு தலைமுறை சத்திரிய குலத்தை வேறறுத்த பிறகும் உன்னுடைய சினம் தணியவில்லையா? நீ நினைத்ததையெல்லாம் சாதித்து முடித்து விட்டாய். இனிமேல் முழுமையான தவத்தில் ஈடுபட வேண்டிய நீ என் பிள்ளை ராமனோடு போட்டிக்கு வருவதா என்கிறான் தசரதன். இதை கேட்ட பரசுராமன் சொன்னான், என் கையில் இருக்கிற வில்லை பார்த்தாயா? அந்த காலத்திலே தெய்வத்தச்சன் இரண்டு அபூர்வமான சிலைகளை உருவாக்கினான். அந்த சிலைகளில் ஒன்றுதான் விஷ்ணு தனுசு, மற்றொன்று சிவதனுசு. அந்த சிவதனுசானது ஜனகமா மன்னனுடைய மாளிகையிலே வைக்கப்பட்டு அதை வளைக்கிறவர்களுக்கு தன் பெண்ணை திருமணம் செய்து கொடுப்பதாக அந்த மன்னன் சொன்னான். அந்த வில்லையே உடைத்து நீ சீதையை திருமணம் செய்து கொண்டாய். அந்த சிவ தனுசை உருவாக்கிய தெய்வத்தச்சன் தான் விஷ்ணு தனுசையும் உருவாக்கினான். அந்த பலம் பொருந்திய விஷ்ணு தனுசானது இரீஷிகர் என்று சொல்லப்படுகிற ஜமதக்னி முனிவருடைய தகப்பனார் கையிலே வந்து சேர்ந்தது. பிறகு ஜமதக்னி முனிவரிடத்திலே இருந்து என்னிடத்திலே வந்து சேர்ந்திருக்கிறது. கொஞ்சமும் சிவதனுசோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது ஆற்றலில் குறைவில்லாததாக இருக்கிற இந்த விஷ்ணு தனுசை இந்த ராமனால் வளைத்து அம்பை செலுத்த முடியுமா என்று அவனுடைய பராக்கிரமத்தை சோதிப்பதற்காகத்தான் நான் வந்திருக்கிறேன் என்று கோப கனல் தெறிக்க பேசினான் பரசுராமன்.
தசரத சக்கரவர்த்தி சொன்னார், இருபத்தோரு தலைமுறைகளை அழித்து நினைத்ததையெல்லாம் சாதித்து முடித்துவிட்டு இந்த உலகத்தையே ஜெயித்து ஜெயித்த உலகத்தையாவது நீ வைத்திருக்கிறாயா? என் பித்ருக்களுக்கு கடன் செய்வதற்காக உலகத்தை ஜெயித்தேன் என்று சொன்னாய். ஆனால் வென்ற இந்த உலகத்தை நீயே வைத்துக் கொள்ளாமல் அந்த உலகத்தை காசிப முனிவருக்கு முழுவதுமாக தானமாக கொடுத்து விட்டாய். இப்படி பூமியையே காசிப முனிவருக்கு தானமாக கொடுக்கிற பரந்த மனோபாவமும் ஞானமும் உடைய நீ மீண்டும் வந்து ராமனோடு போட்டி போட வேண்டும் என்று நினைப்பதா? ஆகவே என் பிள்ளையை விட்டுவிடு, நான் உன் அபயம் என்கிறான் தசரதன். பரசுராமருடைய சினத்தை பார்க்கும்போது தசரதனுக்கே அச்சமாக இருக்கிறது. ஆனால் பரசுராமனோ ராமனை பார்த்து பேச ஆரம்பித்தான். ஜனகனுடைய மண்டபத்தில் சாத்தி வைத்திருந்த வில்லை உடைத்தாய், சீதையை திருமணம் செய்தாய் என்பதெல்லாம் எனக்கு தெரியும். ஆனால் அது என்ன வில்? பாழ்பட்டு போன ஒரு பழைய வில்லை உடைத்ததனால் உலகம் முழுவதிலேயும் நீ வில்லை உடைத்து வீரத்தை விளைத்து விட்டாய் என்று பெருமையை சேர்த்துக் கொள்ளுவதா? என் கையில் இருக்கக்கூடிய விஷ்ணு தனுசை உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது. முடிந்தால் இந்த தனுசை வளைத்து உன்னால் அம்பு தொடுக்க முடியுமா என்று முயற்சி செய்து பார். அதிலே நீ வெற்றி காண்பதாக இருந்தால் உன்னை வீரன் என்று நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்றான் பரசுராம். தசரதன் எவ்வளவோ கெஞ்சி பார்த்தான், பரசுராம மகரிஷி கேட்கவில்லை. இளங்கன்று பயமறியாது என்று சொல்லுவார்கள். தசரதன் கெஞ்சிக் கொண்டேதான் இருந்தான். ஸ்ரீராமன் கேட்டான் பரசுராமரை பார்த்து, அதையெல்லாம் சரிதான், வளைக்க வேண்டிய விஷ்ணு தனுசை என்னிடத்தில் கொடு. ஆனால் நான் அம்பு தொடுக்க வேண்டும் என்றால் அந்த அம்புக்கு இலக்கு என்ன என்பதை தெளிவாக சொல் என்றான். பரசுராமன் சொன்னான், இந்த அம்புக்கு இலக்கு இதுநாள் வரையிலேயும் நான் மலைகளிலேயும் காடுகளிலேயும் குகைகளிலேயும் இருந்து மோன தவம் இயற்றி ஏராளமான புண்ணியத்தை சம்பாதித்திருக்கிறேனே, என் தவ பலன்தான் இந்த அம்புக்கு இலக்கு. நீ வென்றுவிட்டால் என்னுடைய தவ பலமெல்லாம் உன்னை சேரும் என்றான்.